நடக்கிறேன் நடக்கிறேன்,
ஐயோ,
நடக்கிறேன் நடக்கிறேன், ஊரை விட்டு ஊருக்கு மாட்டா வரேன்.
ஆமா.
ஓடி வாடி
ஏய்,
கண்ண மூடி திருப்பாத்தா உங்க காணோம். மைமோ என் மைமோ என்ன மாமே உனக்கு
யாருக்கு யாரு மாமா? வணக்கம்.
இளவரசம்மா, என்ன தெரிகிறதா?
என்ன யார் என்று தெரியவில்லையே.
தெரியலையா?
ஆமா,
அம்மா என்னத்தான் துண்டுற வெளிநாட்டுல? இல்ல என்னத்தான் போறான் வெளிநாட்டுல?
நூடுல்ஸ் நூடுல்ஸ் சாப்பிட்றேன்.
அதான் துண்ணு விட்டு பிடிக்கிற குண்டா உடம்பு ஏட்டுக்குதா?
ஏங்க சாப்பிடுறதே கிடையாதுங்க.
பீடிக்கிற அடிக்குதா?
படிப்பு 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 தான்.
என்ன படிப்பு படிப்பா?
ஆமா.
நீங்க எல்லாம் படிப்பு படிப்பு தான், எல்லாம் வாயில தான் வேலை.
என்னங்க வாயில வேலைன்றீங்க?
படிப்பு படிக்கிற வேலை அங்கே தான் படிப்பாங்க.
படிச்ச பிறகு 1000 வேலைங்க எனக்கு.
ஏன் படிக்கிறது இங்கே தான் படிப்பாங்க, அதான் சொன்னேன். அது சரிங்க வா, வெளிநாட போனேன், பட்ட படிப்புலாம் படிச்சா.
ஆமா, படிச்சுட்டுனே.
சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்குற பதில் சொல்றியா?
என்ன கேள்விங்க?
ஆ, கொட்டை இல்லாத பையன் என்ன பையன்?
கொட்டை இல்லாத பழமா?
ம், ஆமாம்.
என்னங்க அது? வாழைப்பழமா?
ஆ, வாய் பயத்தெல்லாம் கொட்டையே இல்லை, சாப்பிட்டு பாரு, தொல்லை தொட்டு துண்டே இருக்கும்.
என்ன அப்படியா?
நல்லா யோசனை பண்ண.
என்னவா இருக்கும்?
வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சா துண்டு வந்தேன்
ஏங்க தெரியல, நீங்களே சொல்லுங்க.
தெரியலையா? இது வெளிநாடு போனா நல்லா ஏரோப்ளான்ல.
ஆமா. ஏங்க வாழைப்பழத்துக்கு கொட்டைக்க நம்ம படிக்க போனேன்.
ஆ, ஏய், இதெல்லாம் கேள்வி டிக்ஷனரி கலரணும் தெரியுமா?
என்ன
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியுமா?
எனக்கு என்ன பழம்?
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழமா?
அதெல்லாம் கொட்டையா இருக்காது. ஒன்றா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ஆமா.
சரிடா? சரி, இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
கொட்டை இல்லாத காய் என்ன இருக்கும்?
ஆ, படிப்பு. என்னடா பாய் மூழ்கிதுத்தியா? வெளிநாடு போய் சும்மா போய் சுற்றிட்டு வந்துட்டியா?
ஐயோ, ஏங்க என்னவா இருக்கும் தெரியலையேங்க அதுவும்.
தெரியலையா?
ஆமா.
கம்மியாடி போந்து நேற்றுக்கு தான் போந்துச்சு. தெரியல என்னவோ படிப்பு படிப்பு சும்மா போய் சுற்றிட்டு வந்துங்கப்பா.
ஏங்க என்ன காய்ங்க?
கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா? கொட்டை இல்லாத காய் தேங்காய்.
தேங்காயா?
அதெல்லாம் கொட்டையே கிடையாது. பூ மட்டும் எப்போ நான் தட்டி வரும் தெரியுமா?
ஐயோ, ஆமா, போகலாம் வாங்க.
சரி விடு, அப்பா அம்மா எதிர்பார்த்துக்கிறாங்க, ஓடு. கலைவாணி கலை
அம்மா, அம்மா, மல்லி முல்லை மலர் மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அம்மா, உன் பாதமதை பணிய வந்தேன் அம்மா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அதை படைத்து வந்தேன் அம்மா. உங்கள் பாதம் அதை படைத்து வந்தேன் அம்மா.
மல்லி முல்லை மலர்
மாலையாக நான் தொடுத்து
பாதமதை பணிய வந்தேன் அம்மா.
உங்கள் பாதம் அதை படைத்து வந்தேன் அம்மா.
அம்மா,
வாழ்க மகளே, வாழ்க வாழ்க.
உந்தன் மன போலவே எங்கள் குல வாழ்கவே, உந்தன் பாத நான் பணியே வந்தாய்.
வாங்க.
வாழ்க வாழ்க.
உந்தன் மனம் போலவே எங்கள் குல வாழ்கவே, உந்தன் பாதங்களை நான் பணியே வந்தாய். உன் மனம் என்ன குணம் என்ன கவிப்பாடு.
அல்லி முல்லை மலர் மாலையாக நான் பாதமதை பணிந்து வந்தேன் அம்மா. உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அப்பா.
அப்பா,
அவன் எந்த புள்ள வேலை விட்டு விட்டான்.
என்ன
ஐயா, என் தப்பு இல்லைங்க, என் தப்பு இல்லை. அது எங்க ஆயா தப்பு.
என்ன உங்க ஆயா?
எங்க ஆயாக்கு எப்பனா வெயில் வச்சுன்னு வச்சுக்க, என் வரல பூச்சி தொப்புல வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சுன்னா எத்துரும். அது என் ஞாபகத்தில் வச்சுட்டு என் தப்பு இல்லைங்க.
அது உங்க ஆயா தொப்புல
என் தொப்புல பார்த்து ஞாபகம் வந்துச்சு. விடு விடு விடு.
தொப்புல அப்படியே.
போங்க.
அழாதம்மா.
ஏய்,
என்ன
அப்பா, அம்மா, இதுவரையும் வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க மகளே.
என்றென்றும் நல்லா இருப்பீர், நல்லா இருப்பீர், நல்லா இருப்பீர்,
ஏய், என்னடா எல்லாரும் பண்ற?
ஏண்டா
நல்லா இருப்பேன்.
என்னுடைய மகளுக்காக தான்
நான் வந்திருக்கிறேன்ல.
உனக்கு தான் நான் வச்சேன், உனக்கு தான் நான் வச்சேன்.
ஆமா, நேத்து வச்ச
என்னாச்சு வச்ச?
ஒன்று சொன்ன தப்பா நினைக்க மாட்டேன்.
என்னடா?
என் தம்பி கல்யாணம் வச்சுக்கிறேன் அடுத்த வாரம்.
ஆமா, என்ன பண உதவி தேவையா?
அதெல்லாம் வேணாம், நீ அங்கே வந்தேன்னா போதும்.
என்ன வேணும்?
ஏன்னா அதெல்லாம் வேணாம், ஆளுக்கிறாங்க எங்கள் ஆயா ரெண்டு ஆயா இருக்குது, அதுங்களே வரும்.
தோழி பெண்ணா? அப்படியா? யாரு?
உன்னை எது கூப்பிட்டேன்னா நான் வந்து வித்தியாசமாக பலகாரம் போடலான்னுக்கிறேன்.
எதற்காக? அப்படியா?
என்னென்ன பலகாரம் போட போற?
மொத்தம் தேங்காவிலே பலகாரம், தேங்காவிலே பலகாரம்,
தேங்காவிலே.
சோறன்றதுக்கு ஆள் இல்ல.
சமையல் கூட தேங்காவிலே மொத்தம். அதனால இந்த அம்மா வந்தாங்க வச்சுக்க, இந்த தேங்காய் திருவுரு மிஷின் ரிப்பேர் ஆகுது. இந்த அம்மா உட்கார வச்சு சேர்ல வாயை திறக்க சொல்லிட்டு அப்படியே சொண்டி சொண்டி வச்சு.
டேய், என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது உனக்கு?
ஏண்டா என் மகளை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது. ஏண்டா
ஏண்டா எவ்வளவு அழகா இருக்கிறேன் நானு, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது உனக்கு?
எப்படி ஜேசிபி மாதிரி தூக்கி இப்போதான் பல்லு கட்டுறாங்களை கட்டிக்கு வந்துட்டானே.
ஏய், என் மகள், என் மகள் சினேகா மாதிரிடா,
ஏண்டா என் பல்லு அப்படியா இருக்கு?
ஏடா
கேரஞ்சா மாதிரி பல்வரிசை பல்லழகி.
விஜயா சினேகா.
ஆமா ஆமா, பல்லழகி.
பல்லழகி. சரி, ஐயோ அம்மா காண இங்க ஓட்டாங்க.
எங்க நீலா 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 நீலா.
வந்துட்டாங்க.
நான் எங்க போறேன்? பொண்ணுக்காக சமையல்லாம் செய்யறதுக்கு போயிருந்தேன்.
அப்பா,
மகளே கலைவாணி, வெளிநாடு சென்னைய படிப்புக, பட்ட படிப்புக. ஆமா, படிப்பெல்லாம் எப்படி நல்ல முறையில் படிச்சு விட்டாயா?
என்னடி இவன்? இங்க வாங்க, யாங்க?
சிறப்பா படிச்சு முடிச்சுட்டப்பா.
என்ன இவன்?
நான்
இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்ற மாதிரி தான் கை வச்சு கிடப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கக்காய் தான்.
முருங்காய் துணி உடம்பு உருக்கேறி நிக்காது. என்னடா ஜாடை? டேய்.
போதும் சொல்லுப்பா.
உனக்காக ஆரவாரம் நடக்குது.
இல்ல ஒண்ணு பின்னாடி வச்சுங்க.
மகளே, நல்ல முறையில படிப்பு முடிச்சு விட்டாயல்ல?
சிறப்பா படிச்சு முடிச்சுட்டப்பா.
மிக்க மகிழ்ச்சி. ஆமா, டேய், என் மகள் வந்து விட்டாள். அவன் நல்ல முறையில் எங்க என்னுடைய மகன்?
சாப்பாடுலாம் இருக்குதுங்க. குழந்தைகிட்ட பேசு ஒரு ரெண்டு வார்த்தை அலங்காரத்துக்கு தான் கேளு.
அதாவது வளர்ந்து விட்டாய்.
அம்மா குழந்தை என்ன லவ் பண்ணி இல்லையா?
பாவி, தாய் தந்தை அப்படி வளர்க்கக்கூடாது.
அதுக்கு இல்லம்மா, அது அது லவ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கு தான் கேட்டுக்கிறேன் முன்னாடியே.
அப்படிலாம் யாரும் கிடையாது.
மகளே கலைவாணி, நீ வளர்ந்து விட்டாய்.
அப்பா. ஆமா,
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய். உனக்கு நல்லதொரு மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு திருமணத்தை முடிக்கணும்.
திருமணமா? அப்பா என்னப்பா வயசாகுது எனக்கு? இவ்வளவு சரி.
திருமணம்னா என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது.
ஆமா, திருமணம்னா எப்படிப்பா இருக்கும்?
உண்மை. கத்திரிக்காய் மாரி இருக்கும்.
என்னங்க?
போ மேல. எல்லாருக்கும் நான் வரல கண்ணா வரல முயின்னு போய் தெரியாது. கல்யாணம்னா ஒரு ஆம்பளை பக்கத்து உட்கார வச்சு தாலி கட்டு விடுவாங்க. அவள் தான், அவள் தான்.
அப்படியா? அப்பா திருமண ஆசை எனக்கு இப்பொழுது இல்லப்பா.
ஆனா ஒண்ணு பாவம், இதை கல்யாணம் பண்ணி ஏன் ஆய்வு போறானோ? கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வாரத்துல இந்த உதடு இருக்காது, அப்படியே கச்சி தூக்கிடுவாங்க.
ஏன்டா டேய்? ஏன்
டேய், என் மகளை நீ கேவலமா பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
இல்லைங்க, பெருமையா பேசுறேங்க.
அப்பா திருமண ஆசை எனக்கு இப்போது இல்லப்பா.
ஏம்மா
திருமண ஆசை வந்தா அப்போது கேட்க நம்ம திருமணம் செய்து வைக்கப்பா.
தப்பிச்சான்.
என்னங்க கல்யாணம்லாம் வேண்டாம் நம்ம பொண்ணுக்கு.
வந்தவொடனே அவன் விட்டு விட்டு காட்டுறான்.
இல்ல
வெடி இல்ல வெடி.
என்ன விட்டு விட்டு காட்டுறான்? ரெடியா?
எங்க அப்பாவுக்கு பாசம் அதிகம்.
ஆமா, ஒப்பனுக்கு பாசம் தான் அதிகம் எனக்கு.
லட்சக்கணக்கில் வாழ வரைக்கும் வந்திருக்காரு. ஆமா, என்னங்க?
அதே அதிகம். நீ சென்று உணவருந்து ஓய்வெடுத்துக்கொள்.
அப்படியா?
காலை நேரம் வரும்போது திருமணத்தை முடிச்சு விடு.
என்னங்க இப்பெல்லாம் கல்யாணம் வேண்டாம்.
நீங்களே வந்து பேசுறீங்களே, அம்மா ஒரு வார்த்தை பேசலையப்பா.
ஆமா, ஊம நானு.
அம்மா நீங்க கேட்டீங்களாம்மா எப்படி இருக்கீங்க, எதா இருக்கீங்கன்னு?
நீ எப்பயுமே நல்லா தாண்டி தங்க இருப்ப.
சரிங்கம்மா.
அம்மா வளர்த்துருக்குறல்ல,
ஆமாம்மா,
எப்படி
பாசம்
எங்க அம்மா வந்து
என்னத்தான் நீங்க எங்களை பெத்தெடுக்கல, அவ்வளோ வளர்த்தது போதும்மா.
அப்படிலாம் சொல்லாதடி. ஆமா, உனக்காக அரிசி வேணும் சாப்பாடு செஞ்சிருக்கிற பாரு.
அப்படியா?
மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
உனக்கு மாப்பிள்ளைய ரெடி பண்ணிட்டேன், மாப்பிள்ளைய ரெடி பண்ணிட்டேன்.
மீன் குழம்பா? மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். யாரு?
இந்த போறாரு
ஐயோ அவரா? ஏங்க என் படிப்பு என்ன?
அருமையான மாப்பிள்ளை. உமான வேணாம்.
அம்மா மீன் குழம்பா?
ஆமா,
மீன் குழம்பு ரொம்ப பிடிக்குமா?
போ சாப்பிடு போ.
ஏய், என் மகளுக்கு மீன் குழம்பு பிடிக்குமாண்டா?
ஆமாங்க, போமா
நல்லா சாப்பிட்டுட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாடி.
சரிம்மா. கோவிலுக்கா?
ஆமா, மண்டல அபிஷேகம் நடந்திருக்கான், அதனால கோவிலுக்கு போயிட்டு வா.
சரிம்மா, போயிட்டு வரேங்கம்மா. ஆமாம்மா, சரிங்கம்மா, பாய்.
வா.
போடி.
என்னங்க நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறீங்க.
லீலாவதி, மாப்பிள்ளை பார்க்கணும்.
நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன விஷயம்?
என்னன்னா, உங்களுக்கே பொண்ணுக்கு மனசுல வந்துடுச்சு ஆசை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. என் தம்பி இருக்கிறாள் விக்ரமன், என் தம்பிக்கும் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
யார் யாரு யார் யார் சொன்ன?
என் தம்பி விக்ரமுங்க.
உன் தம்பி விக்ரமனா? யோசிச்சு தான் சொல்றியா எப்படி?
ஏன் என்ன
உன் குடும்பத்தை பத்தி என்ன? குடும்பம் எப்ப குடும்பம்?
எப்பேற்படுது?
தரங்கட்ட குடும்பம். உன் தம்பிக்கு என் பொண்ணு கொடுக்கணுமா? ஒப்ப யாரு? ஒரு சாராய கடைக்காரன். உம்மா யாரு? சக்கரை கடைக்காரச்சி. உன் தம்பி குடிகாரன். எப்போதும் குடிச்சுட்டு.
எது வேணாலும் பேசு, குடிகாரனு கேவலமா பேச. அப்பப்ப பேசாத.
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
நான் குடிகாரனா கேவலமா பேசுறேன், நீ அதை பேசுற பேசாதப்பா.
ஆமாண்டா ஆமாண்டா.
உன் குடும்பத்தில் 1000 இருக்கு, நீ அதை பாட்டு பேசு, குடிகாரன்னு பேசாத.
டேய் என்ன சங்கடா?
நான் சங்கத்தை ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க ஒருத்தர் இருக்க முடியாது.
என்ன சங்கடா?
தமிழ்நாட்டே காலி தான்.
டேய் என்னடா சங்கம்?
மோசமானுங்க நம்பிடுங்க.
டேய் என்னடா மோசமான? ஏண்டா
தம்மானா குடிகாரனு கேவலம் பேச.
அவன் தம்பி ஒரு குடிகாரன்டா.
அதெல்லாம் பார்த்து விட வேணா விடுங்க.
குடிச்சிட்டு குமார் அடிக்கிறான், குடிச்சிட்டு வீட்டுக்கு அடைப்பான்.
குடிகார பாயா
அவன் மூஞ்சி நாய் நக்கும். அவனுக்கு போய் என் பொண்ணு கொடுக்கணுமா?
நாளைக்கு ஒயின் ஷாப் ஓட்ட வரமாட்டோம், சைக்கிள் பண்ணுவோம்.
என்னங்க நான் என்ன சொல்றேன், கல்யாணம் பண்ணி வச்சு அவன் திருந்துவாங்க. குடிக்கிறான் இல்லைன்னு சொல்லல.
அவன் இந்த ஜென் திருமாட்டான், திருந்தவே மாட்டான். என் பொண்ணு தம்பி கொடுக்க மாட்டேன், அதை நினைக்காத, மறந்து விடு.
என்னம்மா ஏடாமா சொல்லிட்டு போறாரு?
என்ன போறாரு?
என்னன்னு தெரியல, வேகமா போயிட்டாரு. என்னடா பண்ணி சொல்லிட்டு போறாரு?
என்ன பாத்தியா?
ஐயோ
அட வாங்கி சொன்னா என்னடா பண்ணிக்கிற? என்னடா வேலை இது? நீ எப்படி பூடுவ?
வந்து வழியா தான் போவோம். என்ன பண்ணிட்டும்பா?
இப்ப என்ன பண்ண?
என்ன கொஞ்சம் வந்து சின்ன தின்ன அதே கலர் தாங்கிது, கொஞ்சோண்டு மஞ்சள் கலர்ல இருக்குது தெரியும்.
ஏய்
அதெல்லாம் கையில மாரி மாது.
தைல மாதிரி எது தலையில நீ தேய்ச்சிக்கிறது தானே?
ஐயோ உள்ள போதுமா?
என்னடா பண்ணிக்கிற?
இல்ல
நானே நானே பைத்தறிச்சல இருக்கேன்.
வந்தது உள்ள அடங்கிட்டாங்க.
ஏன் ராவா குடிச்சேன்னா ராவாலாம் குடிக்காது, சும்மா ராவா குடிச்சு போறீங்க.
நான் குடிக்காதே நான்.
பின்ன ராவா குடி.
அது இல்லடா, அந்த ஆள் என்ன பேசிட்டு போனாரு?
ஆ தமிழ் தான்
வேணாண்டா பர்.
தேவடியா. என்ன என்ன பேசுனாங்கன்னா தமிழ்ல பேசுறேன்.
அது இல்லடா, அவரு தமிழ் தாண்டா. என்ன லாங்குவேஜ் பேசுனாங்கன்னு நான் கேட்கல.
என்ன பேச நீ தான் கேட்ட, என்ன பேசுனாங்கன்னா
நான் என்ன பேசுனாங்க, என்ன வார்த்தை உச்சரிச்சாங்கன்னு தான் நான் கேட்டது.
உச்சரித்து சொல்லியப்போ
நீ சொல்லுமா,
எங்க அம்மா சொல்லுவாங்க.
வார்த்தை சொல்லுமா.
அந்த ஆள் சொல்றாரு என் தம்பி கட்டி வைக்க மாட்டேன்றாரு.
ஓ
கட்டி வைக்கிறதுக்கு அந்த பொண்ணை வளர்த்த
தெரியலையம்மா,
ஏதோ போனா போ. என்னதுக்கு
அதே பொண்ணு உள்ள அனுப்பிட்டீங்களான்னு கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த ஆளு என் தம்பிக்கு அந்த பொண்ணை கட்டி வைக்க மாட்டேன்றாரு. என்ன என் தம்பி குறைச்சல்?
ஆ சொல்லுமா, என்ன குறைச்சல்?
வீரம் இல்லையா?
ஆ என்ன இல்லை இல்லையா?
விவேகம் இல்லையா? என்ன இல்ல?
இல்லை போட்டு வர மாட்டேன்டா. என்ன இல்லை?
ஏய், அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
அவன் எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறான். இன்னைக்கு புள்ள உக்காந்து பாத்து கிடக்குறான் என் தம்பி. என்ன சொல்ற?
இப்போ உக்காந்து கூட்டு ரோட்டில் பார்த்துங்க.
அது இல்லடா, நான் என்ன சொல்றேன், இவருக்கு அதெல்லாம் நான் சொன்னேன்னா காரி துப்புவாங்க, கல் எடுத்து வைப்பாங்க.
ஆ ஆ ஓ அப்படியே போட்ட காட்டியா?
ஏன் கேக்குற?
என்னம்மா வாய் மோசம் விடுவா மோசமாக இருக்கும்.
ஏய், அது என்ன மோசம்னா?
ஆ இல்லை கேட்குறம்மா.
அது இல்லடா டாபர்.
ஆ எப்படியா?
ஏய், நான் சொல்ற தயவு செய்து கேளு, ஏடா கூடமெல்லாம் பண்ணாத. என்னன்னா கேக்குறதானே?
இல்லைம்மா காதை கொடுத்து கேட்குறேன்.
காதை கொடுத்து கேக்குறதானே? காதை அறுத்து போட்டுரு. ஏம்மா எங்க போ? ஏய், எங்கடா போற?
நீதான் போனா.
ஐயோ ஜீவா, ஒண்ணு இல்லடா.
ஒன்னும் இல்லாததுக்கு கூப்பிட்டா. மோ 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 மோ
எங்கடா வர? இங்க வா, இங்க வா, அப்படி வா, இப்படி வா.
மூஞ்சி மாத்தி மாத்தி. ஐயோ எப்பா எப்பா ஐயோ.
என்னது புரியல?
ஒண்ணு இல்லம்மா,
என் கதையை கேளுங்கடா. என் கதை வெளியே சொன்ன வெக்கம், உள்ள போனா துக்கம்.
சொல்லுமா சொல்லுமா. நீ ஏமா வெளியே சொல்ற, உள்ள சொல்ற? சைட்ல நிறைய இருக்குது போ.
போடா அப்படி போவாத. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆளு என் தம்பிக்கு அந்த பொண்ணை கட்டி வைக்க மாட்டேன்றாரு. ஒரு பொம்பளை எப்படி வாழக்கூடாதோ அப்படிலாம் நான்
வா
அந்த மாதிரி வாழ்க்கை நான் வாழ்ந்தேன்.
வா
யாருக்கிட்டுமே இது வரைக்கும் என் கதையை சொன்னதில்லை.
மா
அக்கம் பக்கம் நான் சொன்னா காரி துப்புவாங்களே.
மா.
அம்மா என்னத்துக்குமா? அக்கம் பக்கம் நம்ம ஒரு பொம்பளைக்கு பொம்பளை நம்ம போய் நம்ம கதையை சொன்னா நாளைக்கு சண்டை வந்துச்சுன்னா எடுத்து போடுவாளுங்க அப்படின்னு யாருக்கிட்டுமே என் கதையை சொல்லல.
ம்
இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு என் தம்பி மாதிரி இருக்கிறீங்க.
சொல்லுமா. ஓ அதுதான் தம்பிலாம் எனக்கு சொல்லாத. நீ நாயின்னு கூட கேளு, கைதுன்னு கூட கேளு, என்ன தம்பின்னு சொல்லாத. என்ன அவன் மனசுல 1008 வச்சிருப்பான், வெளியே சொல்ல முடியுமாண்ணா?
என்னடி இது?
நம்ம திபெல்லாம் வேணாமா? விடு.
என்னடி இது?
நீ போட வரன்னு கூட நாயின்னு கூட கேளு, தம்பி வேணாம்.
மாமா எப்படி இருக்கிறான் பாரு. இதை கேக்குறான், நான் மாமான்னு கூப்பிடுறது கேக்குறான்.
நீ சொல்லுக்கா.
என் சொல்ற தம்பி தானே நீ?
ஆ.
நான் என்ன சொல்றேன்? ஆமா, ஒண்ணு இல்லடா. இந்த ஆளு போனாரு தப்போ எனக்கு எப்படிதான் சொல்றதுன்னு தெரியல.
வாயால
இல்லடா, அவ்வளவு கஷ்டமானது என் வாழ்க்கை கதை தெரியுமா? அதெல்லாம் இல்ல, நான் இப்போ ஓப்பனா சொல்றேன்டா.
ஓப்பனாவா?
ஓப்பனா என்ன? ஓ, ஓப்பனாவா அவுத்து போட்டு சொல்லுவாங்கன்னு பாக்குறான் இவன். அதானே என் மனசுல இருக்கிறது வெளிப்படையா சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. இந்த போனார் இந்த ஆம்பளை இது வரைக்குமே யாருக்கும் வந்த நாள் கிடையாது.
தெரியுமே, அண்ணாடி ஜன்னல் எட்டி பாக்குற, நீ ஒண்டியா தான் இருக்கிற.
அப்ப இதே வேலை தானா?
என்ன பண்றது, எட்டி எட்டி பாத்துங்க வேண்டாம்.
சரி சரி, பாரு பாரு.
இது யாருக்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது, நாளைக்கு சண்டை போட்டா எடுத்து சொல்லுவாளுங்க அவளுங்களா, பொம்பளைக்கு பொம்பளையே.
அப்போ
அப்படி யாருக்கிட்டையும் சொல்லல. சரி போனா போகட்டும். நானே ஒரு நாள் பேசுறேன் அவர்கிட்ட, ஏங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, எதுக்கு இந்த மாதிரி இருக்கிறீங்க, ஒரு கட்டு வந்துட்டு இருக்கீங்களே, என்ன ஆயப்ப வேலைக்கு என்ன கட்டு வந்துக்கிறேன்னு கூட கேட்டேன் நானு.
பார்த்து பார்த்தனே. ஐயோ, நானே வரலான்னு பார்த்தனே.
என்ன
இல்ல சமாதானம் பண்ண.
அந்த மாதிரிலாம் பேசி கூட வழக்கத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறேன். அப்படி இப்படிலாம் கதை ஓட்டுறாரு.
பாப்பா பண்றமா
அந்த மாதிரிதான் என் வாழ்க்கை. ஒரு நாள் இந்த ஆளுக்கு சாப்பாட்டுல விஷத்த கலந்தா பாத்துக்கோ.
ரசமா உயிரோடு போய்ங்கிறாரா?
அப்புறமா நான் எப்பயுமே சரி இந்த பொட்டு இந்த தாலி இல்லாம இருக்க மாட்டேன்.
இல்ல, இது இல்லாத உன்னை பார்க்க முடியாது.
ஏன் என்ன அப்புறமா அந்த சாப்பாடு இந்த மாதிரி நாய்க்கு போட்டேன்.
அப்படி இருப்ப.
அக்கா அது பொட்டை நாயா கடா நாயாக்கா?
அது கடை நாயண்டா அப்பயே செத்துருக்கும், பொட்டை நாயண்டா வேதனைப்பட்டு செத்துருக்கும்.
ஆ
ஏன்
ஏன்
நம்மளை போல ஒரு ஆள் சாப்பாடு போட்டாங்களே அப்படின்னு.
பொட்டை நாய் பொட்டை தானே? அப்படிலாம் வாழ்க்கை வாழ்ந்துட்டு என் தம்பி அடங்க மாட்டேங்கிறான்.
அப்பா
அவர் என்ன பண்றாரு?
அந்த குடிமேலடா டாபரு அவ சொல்றா, ஏய் உன் தம்பி அந்த நாலு ரோட்ல நாய் நக்கிங்குதுன்றா.
ஆமா, மூணாவது விட்டு முடியுமா? என்னன்னு நல்ல வேலை, அந்த முனிமா உன் தம்பி தான் மாத்தான். என்ன பார்க்காத போட்டான்.
ஏன்?
நான் சைடுக்கு அவளை கவுந்தடிச்சு பத்துனேன். கையில வந்து என் மூக்கண்ண வச்சுங்க.
அம்மா கைட்டு மூக்கியா நக்கிச்சு கவுத்து படுத்து எப்படி படுத்து?
ஆமா, அது தெரியலையே, அதான் கேக்குறேன்.
சரி. ஆனா இது எவன் வாங்கி கொடுக்குறான்னு தெரியல. அம்மா தாலி அறக்கும் என் தம்பி எவன் கெடுக்கிறான்னு தெரியல. நல்லா இருக்க மாட்டானுங்க. அவன் குடிக்கலாம் கூட குடி வாங்கி குடிக்கிறானுங்க. சரிடா டேய் டாபர், ஏன் சொல்லாதடா,
செவடியா நீயும் டாபர் சொல்ற.
என் தம்பி எங்க இருந்தாலும் சரி அவனை குடிக்காம கூப்பிட்டு வா.
அவள் தானே குடிக்காம நான்.
ஆமா.